ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும் விநாயகர் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு இருந்தால் போதும். துவரம் பருப்பு என்பது செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் என்றும் செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதையாகவும் முருகப்பெருமான் இருக்கிறார். அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இல்லையா? ஆனால் நாம் வந்து சமையலுக்கு பயன்படுத்துவதற்காக வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த துவரம் பருப்பை கூட ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த வழிபாட்டுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து துவரம் பருப்பை வச்சு கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி விநாயகர் பெருமானின் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நிறுத்தி நிதானத்துடன் வந்து கூறிக்கொண்டே ஒரு முறை வந்து எழுதணும். எழுதி முடிஞ்சதுக்கு பிறகு இந்த பேப்பருக்கு வந்து 4 மூலைகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் குங்குமத்தை வச்சு கொள்ளுங்கள். இந்த பேப்பரை வந்து 4ஆக மடித்து துவரம் பருப்பின் மேல் வைத்து விட்டு முழு மனதோடு விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் வழிபாடு செய்து முடிஞ்சதுக்கு பிறகு அன்று இரவுக்குள்ள, அதாவது அது அப்படியே வந்து இருக்கட்டும். சனிக்கிழமை அன்று வந்து காலையிலே எப்பொழுதும் போல வந்து தீபம் ஏற்றும் பொழுதும் இந்த துவரம் பருப்பையும் அந்த மந்திரம் வந்து எழுதிய பேப்பரையும் ஒரு சிறிய டப்பாவில் போட்டும் மூடி வந்து போட்டு பூஜை அறையிலேயோ அல்லது சமையல் அறையிலேயோ வச்சு விடணும். 3 மாதங்கள் வரை இது அப்படியே இருக்கட்டும். 3 மாதங்கள் நிறைவடைந்த பிறகு இவை இரண்டையும் வந்து ஓடுகிற தண்ணீரில் விட்டுட்டு மறுபடியும் ஒரு சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய நாளில் இதே சூட்சமான வழிபாட்டை வந்து செய்து வைக்கலாம். அதாவது என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாகா. எளிமையான இந்த சூட்சும வழிபாட்டை முழு மனதோடு விநாயகரின் முருகப்பெருமானையும் வந்து நினைச்சு நாம் வந்து வழிபாடு செய்தோம்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.